ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காங்கை மாடுங்க, ரெண்டு மயில மாடு. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். ஒரு கன்று மாடு ஒன்று, ஒரு சென மாடு ஒன்றுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. பால் மயிலையில் நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, ஒம்பது மாதம் சினைங்க. செவலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. கன்றின்ற பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. ரெண்டு ஈத்தா பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்த மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாம். மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. காலையில் மூணு, சாயந்தரம் மூணு, ஆறு லிட்டர் பால் கறந்து கண்ணு ஊட்டின்னு சொல்லியிருக்கு கண்ணு ஊட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வண்டி ஏறுது எந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. தெளிவான மாடு. முகத்தில் நல்ல முகம், கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். நல்ல ஹெவி சைஸ் திமிழுங்க, இரட்டை திமிழில் சேருங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாதுங்க. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டு நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது, அள்ளி வச்ச மாதிரி காம்பு ஊசி காம்புங்க. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். நல்லா பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது மாடு. நல்ல ஹெவி சைஸான மாடு. மாடு அடர் தீவனம் தாழ் தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நம்ம சென்னையில் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, நாட்டு கன்று போடுறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கேரண்டி உண்டுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. நாட்டு மாடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம குறைவாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஹெவி சைஸில் காலணையாமல் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல ஹெவி சைஸ் மாடு, கறவை நல்லா மூணு லிட்டர் வரணும், கா பெண் காலணையாமல் இருக்கணும், பெண்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாடு ரொம்ப ரேராக இருக்குதுங்க. மாடே கிடைக்கிறதில்ல. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு கற்கா மயிலைங்க. மூன்றாம் ஈத்து கா மூன்றாம் ஈத்துங்க. கிடாரி கன்றுங்க. கன்றினியோட அஞ்சு அஞ்சு சாரிங்க கிடாரி கன்றுங்க. கன்றினியோட பத்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மூணு, சாயந்தரம் மூணு, ஆறு லிட்டரு கறந்து கன்று தெளிவாக ஊட்டுதுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. தெளிவான மாடு. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. காலில் சும்மா கயிறு தொடுத்தா போதும், கொட்டாட்டம் நிற்கிதுங்க. நாலு காம்பில் பால் நல்லா தம்பர் பெருந்தம்பரும் கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குங்க. ஒரு செகண்டில் கறந்துடலாம். அடர் தீவனம் தாழ் தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாட்டுக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நல்லா சாதுவான மாடுங்க. அடர் தீவனம் தாழ் தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. கன்று வந்து மயில கன்று, கிடாரி கன்று, தெளிவான கன்றுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி மாடு சப்புன்னு வத்திரும். தெளிவான மாடு, நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்பவர்கள் தேர்வு செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பாலோட ஆறு லிட்டர் பால் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி ஆறு லிட்டர் பாலோட தெளிவான கிடாரி கண்ணோட தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.